வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டம் அண்ணா நகர் ஒம்போதாவது தெருவில் வடக்கு பார்த்த மனையாக சேலுக்கு வந்திருக்கு. இந்த ஏரியாவில் ரெண்டு பிளாட் மூணு புள்ளி இருபது சென்ட், மூணு புள்ளி எழுபது சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு குத்துக்கல் வலசை, தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் சேலுக்கு வந்திருக்கு. குத்துக்கல் வலசை நல்லா டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஏரியா. தென்காசி மாவட்டத்தில் ஒரு நல்ல ஏரியாவில் லேண்ட் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். அதே மாதிரி கம்மியான அளவில் பிளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்க, மூணு சென்ட் ரெண்டு சென்ட் பிளாட் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பிளாட் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். மூணு புள்ளி இருபது சென்ட் தான் இருக்குது. சென்ட்டுக்கு ஓனர் பத்து லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். தென்காசி மாவட்டம் அண்ணா நகர் நல்ல டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு ஏரியா. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. தென்காசி டு மதுரை ரோட் இங்கேருந்து இரநூறு மீட்டர் தூரத்திலேயே அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல இருந்து தென்காசி நியூ பஸ் ஸ்டாண்ட் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேயும் பக்கத்துலேயே கடைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கிறதுனால ரெசிடென்ஷியலுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன். இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். Thank you.